வணக்கம். அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை. சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் உரிய சனிக்கிழமை. சனி மீனத்தை நோக்கி நகர்கிற விளைவு ஆரம்பிக்கிறது. எப்படி இருக்க போகிற இந்த சனிக்கிழமைங்கிறத இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. இன்னைக்கு வெற்றி. ஆனால் ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமாம், இல்லை சார் சனி கும்பத்தில் தானே இருக்குது, வக்கரத்தில் இருக்குது, தெரிஞ்சு தான் சொல்கிறோம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை சொல்கிறோம். இன்னைக்கு நாள் சூப்பர், வெற்றி, உயர்வு, அதில் சந்தேகம் வேண்டாம். சனி பகவானுக்கான வழிபாடு செஞ்சிருங்க. அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் ஒரு தீபம் போடுங்க. திருஷ்டி ஏகப்பட்டது இருக்குது உங்கள் மேலே. மனசில் சில மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, யமுனா நதியே போற்றி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. அர்ச்சகர்களுக்கு காசு போடாதீங்க, பணம் போடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க, திருஷ்டி குறையும். ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். சனியும் இன்னும் மூணு வருஷத்துக்கு உதவி செய்ய போகிற மூணே மூணு ராசிகளில் உங்களுது ஒன்று. அதனால் லாபம் பெருகுது. இன்றைக்கும் நல்லா இருக்குது. உங்கள் மனோதிடம் ஜெயிக்கும். நல்ல நாளாக மூணு நட்சத்திரத்திற்கும் கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் ஏழு ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் ஒரு தீபம் போடுங்க. திருஷ்டி ஏகப்பட்டது இருக்குது உங்கள் மேலே. மனசில் சில மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, யமுனா நதியே போற்றி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. அர்ச்சகர்களுக்கு காசு போடாதீங்க, பணம் போடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க, திருஷ்டி குறையும். மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். சனியும் மெல்ல மெல்ல பத்தாம் இடத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார். நல்லா தான் இருக்குது. வெற்றி, உயர்வு, சந்தோஷம். திருவாதிரையில் பிறந்தவங்க இன்னைக்கு அம்மனுக்கு தீபம் போடுறது நல்லது. அனுகூலமான எண் இரண்டு நான்கு, தெற்கு மேற்கு, வெள்ளை. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் ஒரு தீபம் போடுங்க. திருஷ்டி ஏகப்பட்டது இருக்குது உங்கள் மேலே. மனசில் சில மந்திரங்களை சொல்லுங்கள். ஓம் சாயாதேவியே போற்றி, நீலாதேவியே போற்றி, யமுனா நதியே போற்றி. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. அர்ச்சகர்களுக்கு காசு போடாதீங்க, பணம் போடுங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க, திருஷ்டி குறையும்.
கடகராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு நாள் நல்லா இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், முயற்சிகளில் தோல்வியெல்லாம் இருக்குது. எனவே வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். சரிங்க சார், அஷ்டம சனி முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சு, முடிய ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் அஷ்டம சனியினோட தொல்லைகள் வெகுவாக குறைந்து விட்டன. அது குறித்து நீங்கள் நிம்மதியாக இருந்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நாள் நல்லா இல்லை, வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க. அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ராமானுஜரே போற்றி, ராகுவே போற்றி, ரகோத்தமரே போற்றி, ரமணரே போற்றி. ரமணர்னு பாலகுமாரன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு பசியாத்துக்கு நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. சிம்மராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், அலட்டல், கர்வம்லாம் இருக்குது. வழிபாடு முக்கியம். அஷ்டம சனி வேற இருக்குது. ஜாக்கிரதை, நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை. அஷ்டம சனி ஆரம்பித்திருக்கிறது. உடல்நலத்தில் கவனம். காலையில் சூரியனுக்கு, ராத்திரி அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க. அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ராமானுஜரே போற்றி, ராகுவே போற்றி, ரகோத்தமரே போற்றி, ரமணரே போற்றி. ரமணர்னு பாலகுமாரன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு பசியாத்துக்கு நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம், வாழ்க்கை வளமாகும், உயர்வு உண்டு, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். ஆனால் கண்டச்சனி ஆரம்பிக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். இன்னைக்கு நாள் சூப்பர், வெற்றி. ஆமாம், மூணு நட்சத்திரத்திற்கும். அனுகூலமான எண் இரண்டு, நான்கு, தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை. திருஷ்டி இருக்குது, பொறாமல் இருக்குது உங்கள் மேலே. விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசில் சில மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் காளிந்தியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கத்திரு தேவியே போற்றி. அபிராமி அந்தாதி படித்து பாருங்க. பாட்டு அபிராமி அந்தாதி படித்து பாருங்க. பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் ரொம்ப நல்லா இருக்குது. கிரி புத்தக நிலையத்தில் சொன்னீங்கன்னா வாங்கி தருவாங்க. படி. ஏழைகளுக்கு பசியாத்துங்க. சிக்கன சிரமம் பார்க்காம இருங்க. திருஷ்டி இல்லாமல் போகும். துளாராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, வீண் செலவிற்கு வீண் கவலை இருக்குது, ஜாக்கிரதை. மூணு நட்சத்திரத்திற்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. வழிபாடு பிரார்த்தனை முக்கியம். அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. ஆமாம், சுவாதிக்கும் சரி, விசாகத்துக்கும் சரி, சித்திரைக்கும் சரி. காலையில் சூரியனுக்கு, ராத்திரி அம்மனுக்கு தீபம் போட்டுருங்க. அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் நாள் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ராமானுஜரே போற்றி, ராகுவே போற்றி, ரகோத்தமரே போற்றி, ரமணரே போற்றி. ரமணர்னு பாலகுமாரன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். விகடன் பிரசுரம் வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு பசியாத்துக்கு நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க.
விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம். அர்த்தாசிரம சனி, நாலு நாலுல இருக்கிற சனியினோட கெட்ட பலன்கள் குறைஞ்சி போச்சு. மெல்ல மெல்ல நிம்மதிக்கு வர்றீங்க. இன்றைக்கும் நாள் நல்லா இருக்குது, சூப்பர் வெற்றி. அனுகூலமான எண் ஏழு ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. திருஷ்டி இருக்குது, பொறாமல் இருக்குது உங்கள் மேலே. விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசில் சில மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் காளிந்தியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கத்திரு தேவியே போற்றி. அபிராமி அந்தாதி படித்து பாருங்கள். பாட்டு அபிராமி அந்தாதி படித்து பாருங்கள். பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் ரொம்ப நல்லா இருக்குது. கிரி புத்தக நிலையத்தில் சொன்னீங்கன்னா வாங்கி தருவாங்க. படி. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காம இருங்க, திருஷ்டி இல்லாமல் போகும். தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு, வீண் சிக்கல்கள் இருக்கின்றன. அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குது. நாலில் சனி வரப்போகிறாரு. கவனம், வழிபாடு முக்கியம், நிதானம். குரு வேற எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். எனவே வழிபாடு பிரார்த்தனை அவசியம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை, பேச்சிலே நிதானம், பொறுமை. சூரியனுக்கும் விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க, தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் தனு மனு தாம்ரையே போற்றி, தனு மனு தாம்ரையே போற்றி. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோன்லேருந்து ஒரு காமன் நேரம் படிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், கெத்தெல்லாம் இருக்குது. பொறுமை, பணிவு முக்கியம், பேச்சில் நிதானம் முக்கியம். ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்க, அது உறுதி, சூப்பர். ஆனால் இன்றைக்கி நாள் நல்லா இல்லை, ஜாக்கிரதை. சூரியனுக்கும் விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க, தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் தனு மனு தாம்ரையே போற்றி, தனு மனு தாம்ரையே போற்றி. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோன்லேருந்து ஒரு காமன் நேரம் படிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு வெள்ளை. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். சனி ராசியை விட்டு நகர்றார், அது ஒரு நிம்மதி, மொத்தத்தில் நல்லது. அனுகூலமான எண் ஏழு ஆறு, வடக்கு கிழக்கு, வெள்ளை பச்சை. திருஷ்டி இருக்குது, பொறாமல் இருக்குது உங்கள் மேலே. விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசில் சில மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் காளிந்தியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கத்திரு தேவியே போற்றி. அபிராமி அந்தாதி படித்து பாருங்கள். பாட்டு அபிராமி அந்தாதி படித்து பாருங்கள். பருத்தியூருக்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் ரொம்ப நல்லா இருக்குது. கிரி புத்தக நிலையத்தில் சொன்னீங்கன்னா வாங்கி தருவாங்க. படி. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, சிக்கன சிரமம் பார்க்காம இருங்க, திருஷ்டி இல்லாமல் போகும்.
மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் இருக்கிறது. ராசிக்கே சனி வருகிறார். அதனால் தொல்லைகள் குறைவு தான். பன்னெண்டாம் இடத்து கும்ப சனியை விட மீன சனி நல்லது தான். மொத்தத்தில் சனியினால் தொல்லைகள் குறையுது. ஆனால் இன்றைக்கி நாள் நல்லா இல்லை. வீண் பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் இருக்குது. எனவே வழிபாடு முக்கியம். நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. சூரியனுக்கும் விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டுங்க, தீபம் போடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் தனு மனு தாம்ரையே போற்றி, தனு மனு தாம்ரையே போற்றி. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, நல்லது. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோன்லேருந்து ஒரு காமன் நேரம் படிங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. நேயர்களை, மெல்ல மெல்ல சனி பகவான் மீனத்தை அணுகுகிறார். மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அதனோட விளைவு ஸ்டார்ட் ஆகிடும். இன்னும் அஞ்சு மாதம் தான் இருக்குது. அதனால தான் சனி பகவானுடைய பயிற்சியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.